Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க. அது ஒரே ஒரு பொருள் மட்டும் வச்சு நம்ம இந்த ஹேர் டை செஞ்சுருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீட்டை பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு 5 ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் உளுந்து எடுத்துக்கலாம். அது குளிர்ச்சியாக இருக்கும், அதுக்காக மட்டும்தான். ஏன்னா கடுகு வந்து கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும், அதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து ஒரு பேனோ ஏதாவது ஒரு கடாய் எடுத்து இதை வந்து நல்லா பொரியிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் வைக்கும்போது நல்லா ஹை ஸ்பீடில் வந்து ஹீட்டை வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு, அதாவது டப்பு டப்புன்னு நல்லா வெடித்து வரும் உங்களுக்கு. கடுகு மட்டும் வச்சு நம்ம செய்யும்போது இப்போ உங்களுக்கு வந்து தலையில் வந்து சின்ன சின்ன ஏதாச்சும் கொப்பளங்கள், ஏதாச்சும் அதாவது ஹீட்டுக்கு வர்றது, ஏதாவது புண் இந்த மாதிரி இருந்தாலும் சில ஹேர் டை போடும்போது உங்களுக்கு சேராமல் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு வந்து இந்த கடுகு வச்சு நீங்கள் ஒரு ஹேர் டை போடும்போது உங்களுடைய தலையில் வந்து எந்த ப்ராப்ளம் எதுவுமே வரவே வராதுங்க, சைட் எஃபெக்ட் வராது. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து நம்ம கடுகு வச்சு செஞ்சுருக்கோம். இது நல்லா ஆனால் வந்து நல்லா கருகிற அளவுக்கு நம்ம இதை வந்து நம்ம வறுக்கணும். இது வந்து வைக்கும்போது நல்லா வெடித்து அங்கங்கே செதற ஆரம்பிச்சிடும். அப்பப்போ வந்து ஒரு மூடி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். கடுகு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உங்களுக்கு முடிக்கு வந்து ரொம்ப அதாவது வந்து எது எதுக்கு நம்ம பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுகுல வந்து பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய்னு இருக்குது, அதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பியூராக வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா வந்து ஹேர் க்ரோத் நல்லாவே கிடைக்கும். அதே சமயத்தில் இப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த நம்மளுடைய உச்சந்தலையில் வந்து அதாவது நல்லா வலுவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ரூட் வந்து ரொம்ப சில பேர்த்துக்கு பலவீனமாக இருக்கும். இது வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வராது. ஹேர் ஃபால் சுத்தமாகவே வந்து உங்களுக்கு குறைஞ்சிடுங்க. இதை வந்து கடுகு எண்ணெயாகவும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். சும்மா இருக்கும்போது அப்படியே எடுத்து கடுகு எண்ணெயை வாங்கி நல்லா உங்களுடைய தலையில் மசாஜ் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து எல்லா விதமான வந்து அந்த ஹேர் ப்ராப்ளம் எது எது இருக்கோ அது எல்லாம் படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்துடும். ஸோ நீங்கள் வந்து அப்பப்போ வந்து கடுகு எண்ணெயை வந்து வாங்கி பயன்படுத்தலாம். இல்லை வீட்லேயே கூட நீங்கள் கடுகு வச்சு இந்த எண்ணெயை தாராளமாக செஞ்சிடலாங்க. அவ்வளோ வந்து ஈஸியான ஒரு ஆயில் தான் இது. இப்போ இது பாருங்கள், நல்லாவே வந்து கலர் மாறிடுச்சு, நல்லா பொரிஞ்சு உங்களுக்கு வந்துச்சு. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் நம்ம அரைக்கும் போது ஈஸியாக அரைப்படும். இல்லைன்னா மிக்சி ஜாரில் போய் நல்லா வந்து ஓரங்கள் எல்லாம் வந்து ஒட்டிக்கும். ஏன்னா இது ஒரு ஆயில் இதை நீங்கள் அரைக்கும் போதே உங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரியான ஆயில் வந்து உங்களுக்கு வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து நல்லா வறுத்திங்கன்னா மட்டும்தான் இதை நம்ம அரைக்கிறதுக்கு நல்லாவே யூஸாக இருக்குங்க. இது வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அரைச்சிட்டு நம்ம வந்து ஜலிக்கலான்னா ஜலிக்கவே முடியாது. எந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்கணுங்க. அப்போ தான் இந்த ஹேடை வந்து உங்களுக்கு பிடிச்சிக்கும், இல்லைன்னா கீழே உதிர ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வறுத்து நம்ம எடுத்துட்டோம். இதை வந்து ஒரு பிளேட்டில் நீங்கள் மாற்றிக்கோங்க. இதிலே வச்சுருக்கும் போது நிச்சயமாக ரொம்ப லேட்டாகும். இது ஆறுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லேட்டாகும். ஸோ நீங்கள் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஃபேன் காற்றுல நல்லா வந்து ஆற வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா வெளியில் கொண்டு போய் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு நல்லாவே ஆறிடுங்க. இது நல்லா ஆறின பின்னாடி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கணும். மிக்சி ஜாரில் வந்து தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா வந்து ட்ரையாக இருக்க இதை அரைங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட இது வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து மிக்சி ஜாரில் தான் ஒட்டிக்கும். இதை அரைக்கும் போது உங்களுக்கே தெரியும், நல்லா இது ஒரு வகையான ஆயில் வந்து நம்ம கையில் பிடிச்சிக்கும். அந்த மாதிரி பிடிக்கும் போதே உங்களுக்கே தெரியும். ஹேர்லையும் இதே மாதிரி தான் அப்ளை பண்ணும்போது நல்லாவே பிடிச்சிக்கும் இந்த ஹேர் டை. ஸோ அதனால தான் இந்த கடுகை வந்து நம்ம யூஸ் பண்ணி இன்றைக்கி ஹேர் டை பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் இதை வந்து ஜலிக்க கண்டிப்பாக முடியவே முடியாது. ரொம்ப அதில் அந்த ஜல்லடையில் போய் போய் பிடிச்சிக்கும். அதனால நீங்கள் நல்லா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு கூட நீங்கள் நல்லா மைய அரைச்சி நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இப்போ நம்ம வந்து ஒரு 5 ஸ்பூன் தான் போட்டோம். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் எடுத்திங்கனாவே உங்களுடைய ஹேர் முழுசும் கிரே ஹேர் எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாமே டக்குன்னு வந்து நம்ம வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இதுவே வந்து மிச்சமாயிடும். லைட்டாக உங்களுக்கு கையில் நீங்கள் எடுத்தாவே அப்படி தார் கலரில் உங்களுடைய ஹேரில் வந்து கிரே ஹேர் முழுசையுமே கவரேஜ் பண்ணி கொடுக்கும், நல்லா கருப்பாக. ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மிச்சத்தை வந்து அப்படியே நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா போதும். வெளியிலே நீங்கள் வச்சுட்டாலும் நல்லாவே உங்களுக்கு ரொம்ப நாளைக்குமே வருங்க. இப்போ இது பாருங்கள், கலரே உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து இப்போ எங்கேயாச்சும் போகணும், டக்குன்னு எங்கேயாவது போனால் இந்த பவுட்ரு மட்டும் இருந்தால் உங்களுக்கு போதும். தேங்காய் எண்ணெய், அதாவது செக்கில் வாங்கின கோகனட் ஆயில் தான் நான் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ எங்கே ஹேர் வாஷ் பண்ணியிருந்தீங்கனாலும் பரவாயில்ல, லேசாக நீங்கள் அப்ளை பண்ணாவே போதும். நல்லா உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் சூப்பராக வந்து பிளாக்காக உங்களுக்கு மாறிடும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தலை குளிக்காமல் இருந்தீங்கன்னா இது 15 நாளைக்கு கூட அப்படியே இருக்குங்க. ஆனால் தலைனா அதாவது நீங்கள் சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் ஷாம்பு யூஸ் பண்ணால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் போயிடும். அதனால் வந்து ஒரு 2 நாளைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க.
அப்புறமா நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு இந்த ஹேர் டை வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க. நல்லா கரு கருன்னே உங்களுக்கு பிடிச்சிக்கும். அந்தளவுக்கு சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டை. இந்த ஹேர் டை நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் இதை வந்து நல்லா அப்ளை பண்ணி விடலாங்க. எந்த விதமான சைட் எஃபெக்ட் வராது. என்னன்னா அதாவது கடுகு வந்து ஹீட் அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து சில புண்களையும் உங்களுக்கு தலையில் இருந்தாலும் அந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு போயிடும். பொதுவாகவே வந்து கடுகு வந்து எல்லா வாய் அதாவது பவுட்ரு பண்ணி சாப்பிட்டா கூட நமக்கு எல்லாம் வாயில் புண்ணு இருந்தால் கூட போயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு தலையில் யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக எந்த விதமான சைட் எஃபெக்ட் வரவே வராது. தண்ணியில் வந்து நான் வந்து கையை வந்து கழுவி பார்த்தா கூட போகலைங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துச்சு. அதே சமயத்தில் சும்மா நான் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணி பார்த்தேன், அப்படி இருந்தால் உங்களுக்கு வந்து போகவே கிடையாது. வீட்டில் வந்து இந்த ஹெடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.